எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். குளோபல் மார்க்கெட் நேற்று டவுனாக இருந்துச்சு. அதனால் நம்ம மார்க்கெட்டும் இன்றைக்கி டவுனில் தான் ஓப்பனிங்கு. ஓப்பன் ஆனதுலேருந்து நிஃப்டி ப்ரீமியம்ஸ்லாம் ரொம்ப ஹையாக இருந்துச்சு. ரீசெண்ட் டேஸில் 218 ரூபாலாம் நான் ஓப்பனிங்கில் பார்த்ததே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ப்ரீமியம் ரொம்ப ஹையாக இருந்துச்சு. அதை பார்த்த உடனேயுமே இன்றைக்கி வாலட்டாலிட்டி அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் தோணுச்சு. அதுக்கேற்ற மாதிரியே வாலட்டாலிட்டியும் அதிகமாக இருந்துச்சு. மார்க்கெட் அப் டவுன் அப் டவுன் போயிட்டு இருந்துச்சு. ஈவன் 3 மணிக்கு மேலே நல்ல ஒரு டவுன் கூட போச்சு. ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் நல்ல வாலட்டாலிட்டி தான். பேங்க் நிஃப்டி அதே மாதிரி தான் நல்ல வாலட்டாலிட்டி. அதுவும் இல்லாமல் ஆர்பிஐ மீட்டிங் வேறு இருந்துச்சு இன்றைக்கி. எந்த ஒரு சேஞ்சும் இல்லை ரெப்போ ரேட்டில். பட் ஸ்டில் இருந்தாலும் வாலட்டாலிட்டி இருந்துச்சு. வாலட்டாலிட்டி எப்பயும் இருக்க மாதிரி ஒரு சைடில் பேங்க் நிஃப்டி சடன் மூவ் கொடுத்தது ரெப்போ மீட்டிங்க்கு அப்புறம். நெக்ஸ்ட்டு மார்க்கெட்டு க்ளோசிங்கை பொறுத்த வரையும் பேங்க் நிஃப்டி ஒரு டீசெண்டான க்ளோசிங் தான். பட் நிஃப்டி ரொம்பவே டவுன் சைடு க்ளோசிங்கு. இண்டெக்ஸை பார்த்தீங்கனாலும் தெரியும், 180 பாயிண்ட்ஸ் கிட்ட Nifty down. Bank Nifty almost 37 points கிட்ட பாசிட்டிவ். இந்தியா விக்ஸ் கொஞ்சம் ஸ்பைக் ஆகிருக்கு. ஏன்னா ஓவர் நைட்டு ஃபியர் இருந்துக்கிட்டே இருக்குது மார்க்கெட்டில். ஸோ அதனால் இந்தியா விக்ஸ் இன்னமும் பெருசாக கூல் டவுன் ஆகலை. நெக்ஸ்ட் வீக் பேங்க் நிஃப்டியோட ஸ்டேடல்ஸ் பார்த்தீங்கனாலும் ஓரளவுக்கு டிகே ஆச்சு, ஒரு 100 ரூபா கிட்ட. பட் கடைசியில் திரும்பி ஸ்பைக் ஆயிருச்சு. ஏன்னா கடைசியில் மார்க்கெட்டு கீழே விழுந்துச்சு. பத்தாததுக்கு ஓவர் நைட்டு ஸ்டில் ஃபியர் இருக்க மாதிரி தான் தெரியுது. பெரிய பெரிய கேப் டவுன் இருக்கனால கடைசியில் ஸ்பைக் ஆயிருச்சு. இது நெக்ஸ்ட் வீக்காக இருந்தாலும் சரி, கரண்ட் வீக்காக இருந்தாலும் பேங்க் நிஃப்டி ஸ்டேடலில் நல்லா ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா. ஈவன் SENSEX பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லாவே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும். அதே மாதிரி பொசிஷன்ஸு இன்றைக்கி நிஃப்டியில் கொஞ்சம் பொசிஷன் எடுத்தேன். பட் நிஃப்டியில் ரொம்ப தூரத்தில் ரேஷியோ போட்டிருந்தேன். ப்ரீமியம் அதிகமாக இருந்தனால ரொம்ப தூரமாக போட்டிருந்தேன். எதுவும் பெருசாக ஒன்றும் வரல. வந்தது பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபா வந்துச்சு. ஸோ அந்த 1000 ரூபா ப்ரோக்கரேஜ் கூட பத்தாதுன்னு நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட். ஸோ நெக்ஸ்ட் வந்து bank Nifty position. Bank Nifty position யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷன் தான் எடுத்திருக்கேன். பட் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி எடுத்திருக்கேன். யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷனில் எனக்கு தெரிஞ்சு சில டிஸ்அட்வான்டேஜும் அட்வான்டேஜும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு டிஸ்அட்வான்டேஜை சால்வ் பண்ணுவோம் அப்படின்னு இந்த மாதிரி பொசிஷன் எடுத்தேன். பட் இந்த பொசிஷனை எனக்கு எடுக்கும் போதே டிஸ்அட்வான்டேஜில் போய் மாட்டிக்கிட்டேன். அது ஒரு கதை. ஸோ அந்த பொசிஷனை நான் கடைசியில் தான் எக்ஸிக்யூட் பண்ணேன். கடைசி ஆல்மோஸ்ட் மார்க்கெட் முடிய 5 நிமிஷம் இருக்கும் போது தான் எக்ஸிக்யூட் பண்ணேன். பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் வந்து லைக் ஸ்லிப்பேஜில் நல்லா மாட்டிக்கிட்டேன் இந்த பொசிஷனில். இந்த ஆர்டரை நான் எக்ஸிக்யூட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் 580 இருக்கும்போது எக்ஸிக்யூட் பண்ணேன். என்னோடய ஆர்டரே ஆல்மோஸ்ட் 6 ரூபா கிட்ட சாப்பிட்டுருச்சு ஸ்லிப்பேஜ். ஸோ இந்த ஒரு ஆர்டரே 6 ரூபா அப்படின்னும் போது 2400 குவான்டிட்டி. ஸோ அப்படின்னும் போது இங்கே நல்ல ஸ்லிப்பேஜ் மாட்டிக்கிச்சு. ஸ்லிப்பேஜே ஒரு 13,000 ரூபா ஈஸியாக மாட்டிக்கிச்சு. நான் பொசிஷன் என்ட்ரி கொடுத்ததே 13,000 ரூபா லாஸ்ட்டில் தான் என்ட்ரி கொடுத்தேன். கடைசியில் இது பிட்டிங்கில் விழுந்தனால லாஸ் 73ன்னு காமிக்குது. ஆக்சுவல் லாஸ் 13 இல்லைனா 15,000 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கம்ப்ளீட் லாஸ் ஃபுல்லாகவே ஸ்லிப்பேஜ். இன்னும் மார்க்கெட்டு மூவே ஆக ஆரம்பிக்கலை. பட் ஸ்லிப்பேஜில் வந்த லாஸு. ஸோ எப்பயும் போடுற பொசிஷன் மாதிரி தான் இந்த கிராஃப் இருக்கும் ஆல்மோஸ்ட்டு. ஸோ ஆனால் பொசிஷன் சைஸிங்கு மிச்சம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக அதே பொசிஷன் கிடையாது, சின்ன மாடிஃபிகேஷன் இருக்குது. யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா 3 அயன் ஃப்ளை போட்டு 2 கேலண்டர் போடுவோம். ஸோ பழைய பொசிஷன் ஞாபகம் இருக்கா அப்படின்னா லாஸ்ட் வீக் பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதான் last week position. Iron fly வந்து 14th வீக்கில் போட்டிருந்தோம். ஸோ போட்டுட்டு சம்திங் எஜ் பண்ணியிருந்தோம், 1200 பாயிண்ட் தள்ளி எஜ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் கேலண்டர் போட்டிருந்தோம். கேலண்டர் வந்து 14th செல் பண்ணிவிட்டு 7th by பண்ணியிருந்தோம். ஸோ கேலண்டர்லேயும் இப்படி தான் 2 கேலண்டர் போட்டிருந்தோம், 3 அயன் ஃப்ளை போட்டிருந்தோம். இதான் யூஸ்வல் பொசிஷனு. இப்போதைக்கு பொசிஷனில் சின்ன மாடிஃபிகேஷன் அப்படின்னு தான் சொல்லணும் ஆக்சுவலாக. ஸோ பொசிஷனை பார்த்தீங்க அப்படின்னா கிராஃபை பொறுத்தவரையும் அதே மாதிரி தான் இருக்கும். பட் பொசிஷன் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கம்ப்ளீட்டாக 2 செட்டு, மொத்தமாக 2 செட்டு இருக்குது. அதில் ஒரு செட்டு வந்து எட்ஜு கரண்ட் வீக்கில் இருக்குது, இன்னொரு செட்டுக்கு எட்ஜு வந்து நெக்ஸ்ட் வீக்லேயே இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு மாடிஃபிகேஷனை தான் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இது என்ன பேர் வைக்கிறதுன்னெலாம் எனக்கு தெரில. ஸோ நான் கேலண்டரை கொஞ்சம் அயன் ஃப்ளை மாடலில் மாற்றிருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இருந்த கேலண்டர் ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ கேலண்டரை ஏன் ரிமூவ் பண்ணேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு இதில் இருக்க டிஸ்அட்வான்டேஜ்லாம் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து லைக் டிரான்சாக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அப்படின்னா நான் லைக் அட்லீஸ்ட்டு ஏடிஎம்மை விட்டு கொஞ்சம் தள்ளி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு டிரான்சாக்ஷன் அதுக்கு ஃபஸ்ட்டு குறைக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாக 1200 ரூபா கிட்ட கலெக்ட் பண்ணுவோம். ஸோ அதிலேருந்து இப்போதைக்கு ஒரு 900 ரூபா கலெக்ட் பண்ணுற மாதிரி ஸ்ட்ரைக்ஸை செலக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் இருக்க இன்னொரு பிரச்சனை ஸ்லிப்பேஜ். ஸ்லிப்பேஜை ஒன்றும் பண்ண முடியாது. மோஸ்ட்லி நான் வேலைக்கிழமை இந்த பொசிஷனை எடுக்க வேணாம்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வேலைக்கிழமைனா லிக்விடிட்டியே ரொம்ப சுத்தமாக இருக்க மாட்டேங்குது. கம்மியான சைஸ் எடுத்தோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. பட் என் சைஸுக்கெல்லாம் லிக்விடிட்டி அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. ஆல்மோஸ்ட் 13,000 ரூபா ஸ்லிப்பேஜ்லேயே போகுது அப்படின்னா அது ஒரு பெரிய இஷ்யூ. யூஸ்வலாக இப்படி மாட்ட மாட்டேன், பட் இன்றைக்கி நல்லா மாட்டிக்கிட்டேன் ஸ்லிப்பேஜில், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த பொசிஷனை பொறுத்தவரையும் நான் சொன்ன மாதிரி ஒரு அயன் ஃப்ளையை கரண்ட் வீக்கில் ஏஜ் பண்ணி வச்சிருக்கேன், இன்னொரு அயன் ஃப்ளையை நெக்ஸ்ட் வீக்கில் ஏஜ் பண்ணி வச்சிருக்கேன். மோஸ்ட்லி நான் என்ன எக்ஸாக்டாக சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் ஓகே பாருங்கள். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கேலண்டரு. ஸோ இந்த கேலண்டரில் என்ன பண்ணோம் அப்படின்னா போன வாரம் நம்ம என்ட்ரி கொடுக்கும்போது 5ஆம் தேதி சம்திங் என்ட்ரி கொடுத்தோம்னு நினைக்கிறேன். சாரி, 5ஆம் தேதி இல்லை, 2ஆம் தேதி நினைக்கிறேன். 2ஆம் தேதி சம்திங் என்ட்ரி கொடுத்துருப்போம். என்ட்ரி கொடுத்தோம் அப்படின்னா கூட 2ஆம் தேதியா? 2ஆம் தேதி தான் கரெக்ட். 2ஆம் தேதி என்ட்ரி கொடுத்துருப்போம். ஸோ 2ஆம் தேதி 558 ரூபாய்க்கு என்ட்ரி கொடுத்தோம். க்ளோசிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 330 ரூபாய் கிட்ட க்ளோஸ் ஆச்சு. அப்படி இப்படி பார்த்தா கூட இதில் 200 சம்திங் கிட்ட நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்திருக்கும் இந்த கேலண்டரில். பட் அதே டைமு அயன் ஃப்ளையும் எடுத்திருப்போம். அயன் ஃப்ளையில் நம்மளுக்கு என்ன ஆயிருக்கும்னா எண்ட் ஆஃப் the டே வந்து ஒரு சின்ன லாஸ் வந்திருக்கும். சம்திங் பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் தேதி அப்படின்னும் போது இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ 770 ரூபா கிட்ட என்ட்ரி கொடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு 80 ரூபா கிட்ட லாஸ் தான் வந்திருக்கு. அயன் ஃப்ளையில் 90 ரூபா கிட்ட லாஸ் வந்திருக்கு. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா 80லேருந்து 90 ரூபா அயன் ஃப்ளையில் லாஸ் வந்திருக்கு. பட் இந்த கேலண்டரில் பார்க்கும்போது நம்மளுக்கு போன வீக் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஓரளவுக்கு டீசெண்டாக 230 ரூபா கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ப்ராஃபிட் வந்திருக்கு. பட் அந்த போன வீக்கே இந்த ஸ்ட்ரைக்ஸ் 2 ஸ்ட்ரைக் எடுக்காமல் இப்போ நான் எடுத்திருக்க மாடலில் எடுத்திருந்தா எப்படி ஒர்க் ஆயிருக்கும் அப்படின்றத பார்ப்போம். ஸோ கேலண்டரை தூக்கிட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சிம்பிளி லைக் சின்ன மாடிஃபிகேஷன் தான். ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா, கரண்ட் வீக்கில் ரெண்டு சைடு ஸ்டாங்கிள் மாதிரி செல் பண்ணிட்டேன். ஸோ ஸ்டாங்கிள் அப்படின்னும் போது இங்கே 51,000 செல் பண்ணியிருக்கேன். புட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 51,000 செல் பண்ணிவிட்டு காலில் 52,000 செல் பண்ணிட்டேன். செல் பண்ணிட்டு கரண்ட் வீக்கில் 51,800 எட்ஜ் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக்கோட எட்ஜ் வந்து ஆல்மோஸ்ட் லாங் வந்து 51,000லேயே போயிருக்கேன். ஸோ இந்த வீக்கோட பொசிஷனை கம்பேர் பண்ணிங்கன்னா ஆல்மோஸ்ட் அப்படி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 50,000 லைக் ஸ்பாட்டுக்கு க்ளோஸாக இருக்க புட்டை செல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவேல இருக்க 51,000 செல் பண்ணிட்டேன் கால் சைடில். அதுக்கப்புறம் கால் சைடுக்கு ஃபஸ்ட் எட்ஜ் வந்து வீக்லியில் பை பண்ணி வச்சுருக்கேன் 50,800. செகண்ட் எட்ஜ் வந்து 50,000 செல் பண்ண ஸ்ட்ரைக்கே வீக்லியில் பை பண்ணி வச்சுருக்கேன். பத்தாவதுக்கு 1000 1000 பாயிண்ட் தள்ளி நெக்ஸ்ட் வீக்கில் இன்னொரு செட்டுக்கு பை பண்ணி வச்சிருக்கேன். இப்படி தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி இதே பொசிஷன். ஸோ இப்போ இந்த பொசிஷனை பார்த்தீங்கன்னா நம்ம இதையும் 2ஆம் தேதியே எடுத்திருப்போம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே 268 ரூபா கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கோம். எண்ட் ஆஃப் the டேல இது 74 ரூபா இருக்குது. ஸோ அப்படின்னாலும் இந்த பொசிஷன் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா ஆல்மோஸ்ட் எனக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷனும் க்ளோஸ் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 10ல் தான் கொடுத்துருக்கு. இந்த பொசிஷனை கம்பேர் பண்ணும்போது இந்த பொசிஷன் ப்ராஃபிட்டும் ப்ளஸ் ஆர் மைனஸ் 10ல் தான் இருக்குது. பட் இந்த பொசிஷனில் லாஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 269, 270ன்னு வச்சுப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 300 சம்திங். ஸோ அங்கே ஒரு 30, இங்கே ஒரு 20, 50 ரூபா லாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த பொசிஷனை பார்த்தீங்க அப்படின்னா 559. பட் இதோட டவுன் பார்த்தீங்க அப்படின்னா 650. அங்கே பார்க்கும்போது 50 ரூபா லாஸ் ஆயிருந்துச்சு. இங்கே ஆல்மோஸ்ட் 80 ரூபா 90 ரூபா லாஸ் ஆயிருக்கு டவுன் மார்க்கெட் வந்து சடனாக கிராஷ் ஆகும்போது. ஸோ இது வந்து இந்த பொசிஷனுக்கும் அந்த பொசிஷனுக்கும் இருக்க ஒரு அட்வான்டேஜ். ஆக்சுவலி இப்போ எடுத்திருக்க பொசிஷனோட அட்வான்டேஜ், போன வாட்டி வச்சிருந்த கேலண்டரோட டிஸ்அட்வான்டேஜ் அது. ஸோ அதே மாதிரி ப்ராஃபிட்டில் போகும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொசிஷன் இப்போ இந்த வாரம் எடுத்த பொசிஷனு இதுக்கு என்ன பேருன்னு தெரில, நீங்களே இதுக்கு பேர் வச்சிங்க. ஸோ இந்த பொசிஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்த ப்ராஃபிட்டே தான் கேலண்டர்லேயும் வந்திருக்கும். கேலண்டரில் ப்ளஸ் ஆர் மைனஸ் 10 வந்திருக்கும். பட் லாஸ் வரும்போது ஆல்மோஸ்ட் 20 பாயிண்ட்ஸ் கிட்ட 30 பாயிண்ட்ஸ் கிட்ட எக்ஸ்ட்ரா லாஸ் வருது. ஸோ 30 பாயிண்ட்ஸ் ப்ளஸ்ஸாகவே எக்ஸ்ட்ரா லாஸ் இருக்குது என்னோட கேல்குலேஷன் படி. ஸோ அந்த 30 பாயிண்ட்ஸ் லாஸ் MTM கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா அந்த 30 பாயிண்ட் அப்படின்னும் போது நம்மளோட குவான்டிட்டி லைக் 1200 அப்படின்னு வச்சுப்போம் ஒன் செட்டுக்கு. ஸோ 1200 இன்டூ 30 அப்படின்னா ஆல்மோஸ்ட் சிங்கிள் ஹேண்டாக அது ஒரு 35,000லேருந்து 38,000 லாஸை MTM control பண்ணும். ஸோ அது ஒரு அட்வான்டேஜ் இது. நெக்ஸ்ட்டு யூஸ்வலாக எடுக்கிற அயன் ஃப்ளை பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த அயன் ஃப்ளைல நம்ம போன வாரம் பார்த்தோம் அப்படின்னா லைக் நம்மளுக்கு ஒரு 90 ரூபா கிட்ட லாஸ் வந்துச்சு, 80லேருந்து 90 கிட்ட. பட்டு அதுக்கு பதில் நான் சொன்ன மாதிரி எடுத்திருந்தோம் அப்படின்னா லைக் ஸ்டாங்கிள் மாதிரி செல் பண்ணிவிட்டு எடுத்திருந்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு லாஸ் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா போன வாரம் 2ஆம் தேதியே பாருங்கள். ஸோ 2ஆம் தேதி இந்த பொசிஷனோட ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் 736 ரூபா இருக்குது. க்ளோசிங்கும் பார்த்தீங்கன்னா 752 ரூபா தான். ஸோ அப்படின்னா 20 ரூபா தான் இங்கே லாஸே ஆயிருக்கு ஆக்சுவலி இந்த பொசிஷனில். ஸோ அப்படின்னும் போது லைக் எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா இது லாஸ் ஆனது காரணம் ரொம்பவே சிம்பிள் தான். இந்த அயன் ஃப்ளை போன வாட்டி 1200 ரூபா கிட்ட நான் ஏஜ் தள்ளி பண்ணியிருந்தேன் 1300 ரூபா, இதில் 1000 ரூபாய்க்கு பண்ணியிருக்கனால அப்படி இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. பட் லாஸ்ட் வீக்குக்கும் கரண்ட் வீக்குக்கும் இதே தான் சேஞ்சு. மோஸ்ட்லி பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி அயன் ஃப்ளைஸில் இந்த வாரத்துக்கு என்ன காமிக்கிறேன் 21st. So 21st காலிலேருந்து பார்த்தீங்கன்னா கூட தெரியும்.
காலைல இந்த பொசிஷன் ஓப்பனிங் எங்கேன்னு வச்சுப்போம். ஸோ ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அயன் ஃப்ளையோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 762 ரூபாய்க்கு ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் வந்து இந்த கடைசி பிட்டிங்கை விட்டுருவோம். ஸோ இங்கே வந்து 752 ரூபா. ஸோ அப்படின்னும் போது இதில் ஒரு 10 ரூபா கிட்ட ப்ராஃபிட் வந்திருக்கு இந்த அயன் ஃப்ளைல. பட் இது பார்த்தீங்கன்னா நார்மலாக எடுக்கிற அயன் ஃப்ளை. ஸோ நார்மலாக சாரி இது வந்து இன்னைக்கு எடுக்கிற அயன் ஃப்ளை, இது நார்மலாக எடுக்கிற அயன் ஃப்ளை. 10 ரூபா கிட்ட ப்ராஃபிட் வந்திருக்கு. இன்னைக்கு எடுத்த அயன் ஃப்ளைல பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் ஆல்மோஸ்ட் 531 ரூபா. இந்த பிட்டிங்கை விட்டுட்டோம் அப்படின்னா இது 514 ரூபா. ஸோ 514 ரூபா அப்படின்னும் போது 31 ரூபா அப்படின்னும் போது 15 ரூபா வந்திருக்கு. ஸோ அயன் ஃப்ளைலையும் எக்ஸ்ட்ரா ஒரு 5 ரூபா வந்திருக்க மாதிரி தான் தெரியுது. ஸோ அப்படின்னும் போது எப்படி இருந்தாலும் ஆப்வியஸ், ஏன்னா 1000 ரூபா எட்ஜிக்கும் 1200 ரூபா எட்ஜிக்கும் கண்டிப்பாக ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் தான் இங்கே அயன் ஃப்ளைல தெரியுது. ஸோ நெக்ஸ்ட்டு diagonal இங்கே லோட் பண்ணி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேயும் என்ன பார்த்துங்க, இன்னைக்கு நான் எடுத்த ஸ்ட்ரைக் வந்து இதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஸ்ட்ரைக் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாலும் காலைல ஓப்பனிங் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஓப்பனிங் இந்த ப்ரைஸ் அப்படின்னா ஆல்மோஸ்ட் 623 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி க்ளோசிங் இந்த பிட்டிங் ப்ரைஸை விட்டுருவேன். விட்டுட்டு அப்படி பார்த்தீங்கன்னா கூட 600 ஆல்மோஸ்ட் காஸ்ட் டு காஸ்ட்லேயே தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ பெரிய சேஞ்ச் எல்லாம் இல்லை, ஒரு 2 ரூபா 3 ரூபால தான் இருக்குது. பட் இதுவே கேலண்டர் பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா 410 ரூபாய்க்கு ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் பார்த்தீங்க அப்படின்னா 386 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அப்படின்னும் போது கேலண்டர் 15 ரூபா லாஸ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த பொசிஷன் எதுவும் பெரிய லாஸே பண்ணாமல் ஹோல்டு பண்ணியிருக்கு. ஸோ இப்போதைக்கு நான் அனலைஸ் பண்ணி இந்த பொசிஷனை மாற்றிருக்கேன். அதே மாதிரி நிறைய வீக்குக்கு டெஸ்ட்டும் பண்ணியிருக்கேன். MTM கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. பெரிய அளவில் கண்ட்ரோல் பண்ணலனாலும் அட்லீஸ்ட்டு 1 லட்ச ரூபா போகிற MTM எனக்கு தெரிஞ்சு ஒரு 50,000 ரூபா 60,000 ரூபாயில் நிறுத்தோன்ற மாதிரி தான் என் கேல்குலேஷன் சொல்லுது. ஸோ பார்ப்போம். லைக் இது எல்லாமே நியூ ட்ரை தான். லைக் எங்கேயும் போயிட்டு நான் படிச்சுட்டு வந்துட்டுலாம் இதெல்லாம் இது பண்ணல. Just by experience plus experiment அவ்வளோதான். இல்லை எல்லாமே லைக் நம்ம என்ன புக்கில் படித்தோமோ அதை லைக் ட்ரை பண்ணுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு எக்ஸாம்பிள் வச்சுருக்கோம், அந்த எக்ஸாம்பிள் வச்சு நம்ம ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுறோம். லைக் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கம்ஃபர்ட் ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு பார்ப்போம். இந்த பொசிஷன்லாம் ட்ரேட் பண்ணோம் அப்படின்றது அவசியம் இல்லை. உங்களுக்கு ப்ரீவியஸாக எடுத்திருந்த பொசிஷன்லாம் ஒர்க் ஆகுது அப்படின்னா அதையே ஃபாலோ பண்ணுங்கள். இதில் என் சைஸுக்கு கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் லைக் என்ட்ரி கொடுக்குறது, எக்ஸிட் கொடுக்குறது, MTM எல்லாம் யூஸ்வலாக எனக்கு MTM பெருசாக லாஸ் வந்தாலே கொஞ்சம் காண்டாகும். ஸோ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு தேடிட்டு இருக்கேன். பொசிஷன் கடைசியில் ப்ராஃபிட் வந்துடும். பட் MTM போயிட்டு அது பாட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஸோ அது MTM at least control பண்ணலாம். ப்ராஃபிட் வரும்போதும் லைக் ஏன்னா இந்த பொசிஷனுக்கும் அந்த பொசிஷனுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ப்ராஃபிட்டை பொறுத்த வரையும் ஒரு 10 ரூபா தான் டிஃப்ரென்ஸ் வருது. பட் லாஸை பொறுத்த வரையும் 50 ரூபா டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ அதனால் இதையே நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ பார்ப்போம், இந்த வீக் போட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி போகுது அப்படின்னு. நீங்களும் மானிட்டர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.